Hello guys, welcome back to Anush Herbal. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது பொடுகு நீங்கி முடி அடர்த்தியாக வளர ஒரு எளிமையான எண்ணெய் குளியல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இந்த எண்ணெய் குளியலை ரெடி பண்ணுறதுக்கு நல்லெண்ணெயை தாங்க பயன்படுத்த போகிறோம். அதுக்கு முதல்ல நீங்கள் மரச்சக்கில் ஆட்டின பியூரான நல்லெண்ணெயான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த எண்ணெயை நம்ம அப்படியே ஸ்கேல்பில் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதை நம்ம காய்ச்சி தான் பயன்படுத்தணும். இந்த எண்ணெயை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் அனுஷ் ஹெர்பல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போ. ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு உங்கள் ஹேருக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் எடுத்திருக்கேன். இந்த ஆயில் மைல்டாக ஹீட்டான பிறகு ரெண்டு பல் பூண்டு நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷானதாக வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து வேப்பிலை, அதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக க்ளீன் பண்ணிவிட்டு ஆயிலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கணுங்க. நம்ம சேர்த்துருக்க பொருள் கரிஞ்சிராமல் ஆயில் நல்லா கிண்டி விடுங்க. ஆயில் நல்லா பொங்கி வரும் ஒரு டூ மினிட்ஸில். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆயில் நல்லா மிதமான சூட்டுக்கு வந்தது பிறகு இந்த நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த ஆயிலை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஆயில் நல்லா மிதமான சூட்டுக்கு வந்தது பிறகு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தலைமுடியை சிக்கு இல்லாமல் நல்லா சீவி வச்சுக்கோங்க. ஆயில் நல்லா மிதமான ஹீட்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஆயிலை நம்ம ஃபஸ்ட்டு உச்சந்தலையில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணணுங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஜென்ரலாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா மசாஜ் கொடுங்க. Dandruff இருக்கவங்க தலையை சொரிஞ்சிடாமல் அப்படியே ஜென்ரலாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணுங்கள். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மிச்சம் இருக்க ஆயிலை உங்கள் ஹேர் எண்டு வரைக்கும் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஆயில் அப்ளை பண்ண பிறகு உங்கள் தலைமுடியை நல்லா லூஸாக ஒரு கொண்டை கட்டிட்டு ஒரு ஒன் ஹவர் ஊற விட்டுருங்க. தலையை வந்துட்டு டைட்டாக கொண்டை போடக்கூடாதுங்க. தலையில் நல்லா ஆயில் ஊறின பிறகு நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் தாங்க குளிக்கணும். பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பச்சை தண்ணியில் குளித்தா சளி வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பச்சை தண்ணியில் இல்லாமல் வெது வெதுப்பான தண்ணியிலேயே குளிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. தலையில் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஷாம்புவை விட சீயக்காவே ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஏன்னா இந்த சீயக்காவை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம தலையில் இருக்க எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு மொத்தமே வந்துட்டு நல்லா அலசி எடுத்துருங்க. அதனால் சீ அவ்வளோதாங்க நம்ம oil bath method. Cold பாடியாக இருக்கிறவங்க மட்டும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தலையில் ஆயில் ஊற வச்சாலே போதுங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த ஆயில் பாத் மெத்தடை அவாய்ட் பண்ணிடுங்க.
ஒரு சிலருக்கு டவுட் இருக்கலாம், இந்த oil bath மெத்தடை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாமா அப்படின்னு. தேங்காய் எண்ணெயை விட நல்லெண்ணெயில் தாங்க omega three and omega six அதிகமாக இருக்குது. இது நம்ம முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அண்ட் இதில் வந்துட்டு ஆன்டி மைக்ரோபியல் அப்படிங்கிற ஒன்று இருக்கனால இது நம்ம முடியில் வந்துட்டு Dandruff இல்லாமல் ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணி நம்ம முடியை வந்துட்டு வேர்கள்லேருந்தே அடர்த்தியாகவும் ரொம்ப நெருக்கமாகவும் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த பூண்டில் ஜிங்க்கு, காப்பர், கால்சியம் அப்படின்னு நம்ம முடிக்கு தேவையான நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதால நம்மளோட முடியை வேர்க்கால்கள்லேருந்தே உடையாமல் பாதுகாத்துக்குதுங்க. இந்த மிளகுல ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதுனால இது நம்ம ஹேரில் இருக்க பொடுகு தொல்லையெல்லாம் சரி பண்ணிவிடுங்க. ஜீரகம் நம்ம தலைமுடியை வறட்சி, வெடிப்பு, அரிப்புலேருந்து தடுக்குதுங்க. கருவேப்பிலை உங்களுக்கே தெரியும் நம்ம ஹேருக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு. வேப்பிலை நம்ம தலையில் இருக்கிற பாக்டீரியாஸ் அண்ட் ஜெம்ஸ் அழித்து பொடுகு வரவிடாமல் தடுக்குங்க. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த oil bath மெத்தடை ரெடி பண்ணி நீங்கள் வாரம் ஒரு முறையாவது உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கேல்பில் நல்ல ஒரு ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணி உங்கள் முடியை வந்துட்டு வேர்க்கால்கள்லேருந்தே அடர்த்தியாகவும் நெருக்கமாகவும் வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த oil bath method உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஒரு தடவையாவது நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.